இந்த அலினா பிள்ளைய எங்க ஏறி இருக்கு பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா சரசர சர நம்ம மரத்துல ஏறுற மாதிரி ஏறி பாருங்க. ஏய் கீழே இறங்குன்னு சொல்லிட்டேன். ஏய் ஐயோ விழுந்துட போறான்பா. இறங்குடா, இல்ல இறங்கு, குரங்கு பையல கீழே விழுந்துடாத. ஐயோ இங்க பாருங்க, எரும மாடா, எங்க எரும மாடா ஏறி இருக்க நீ? இறங்க எரும மாடு, ஏ இறங்குடா. அலினா கீழே உண்டு தெரிச்சிருவா, ஒழுங்கு மரியாதை இறங்கிடு. ஐயோ என்னை யாராச்சும் காப்பாத்துங்களே, ஏறிட்டேனே என்னால முடியலையே. அடே அடே விழுந்துடா, எனக்கு பயமா இருக்கு, பேக்ல போறான். அம்மா இறங்கி இறங்கி, இப்படி வா, இப்படி வா, இப்படி வாடி, நான் தூக்கிக்கிறேன் வாடா. இல்ல எருமை, ஏ இங்க வா. ஐயா அடுத்தது அங்க ஏறலான்னு பாக்க, இது மேல ஏறு வா, இங்க வா, இப்படி வா, வா இறங்க. புள்ளைய பெக்க சொன்னா குரங்குடி பத்தி வச்சிருக்கடி நீனு. இறங்குடா, இறங்கு அலினா. போறானே, ஸ்டூல் வச்சு பிடிச்சிருவா, நவுந்துங்க. இறங்குடா, இறங்கு அலினா, இறங்கு.
அவவா அவ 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 அவவா அவவா அவ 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 அவவா அவவா அவ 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 அவவா.
ஐயோ இறங்குமா, பேக்ல போற. வா வா வா, எரிங்கப்பா, நான் அவனை புடிச்சுக்கிறேன். எதுக்கு ஏறின நீனு? ஏன் ஏறின? உனக்கு கோவம் வருது, எனக்கு கோவம் வருது. மேல இருந்து உளுந்தினா முழுந்தினா.
ஐயோ.